Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பீரியட்ஸ் வந்து எனக்கு வந்து ரெகுலராக வருது, ஆனால் எனக்கு வந்து PCOD இருக்குது, ஆனால் நான் ப்ரெக்னென்ட் ஆக மாட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இதே கொஸ்டின் வந்து நிறைய இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேள்வி. எனக்கு PCOD இருக்குது, ஓவுலேஷன் ஆக என்ன ஆகும், என்ன பண்ணணும், பீரியட்ஸ் ரெகுலராக தான் பீரியட்ஸ் ரெகுலராக இருக்குது, எனக்கு ஏற்கனவே ஒரு PCOD இருந்துச்சு, இப்போ ஆனால் ரெகுலராக இருக்குது, எனக்கு திரும்ப PCOD வருமா, எனக்கு ஓவுலேஷன் எப்போ ஆகும், திரும்ப PCOD வரதுக்குள்ளே நான் எப்படி ப்ரெக்னென்ட் ஆகணும், இந்த மாதிரி P C O D regular or irregular, pregnancy, ovulation, இந்த மாதிரி நாலு வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி நிறைய நிறைய கமெண்ட் பார்க்க முடியுது. ஆல்ரெடி நான் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் வீடியோ ரெமிடிஸ்லாம் போட்டிருக்கேன். ஆனாலுமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்குறீங்கல்ல, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. கூடவே புதுசாக ஃபாலோ பண்ணுறவங்க, புதுசாக தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ. இப்போ வந்து PCOD இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக பிரிக்கலாம். PCOD அப்படின்றது நீர்க்கட்டி கருமுட்டை பையில், அதாவது ஓவரிஸில் குட்டி குட்டியாக நீர் கட்டி இருக்கும், குட்டியாக ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்கும். அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் குழந்தையாக வர வேண்டிய எக்கு, அது ஒழுங்காக ஓவுலேஷன் ஆகாமல் நீர் கோர்த்து குட்டி குட்டியாக நீர் கட்டியாக பிம்பிள் மாதிரி நம்மளோட ஓவரிஸில் வந்து இருக்கும். அதை வளர்ந்து ஓவுலேஷன் ஆக வைக்கிறது தான் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து PCOD இருக்கவங்களுக்கு ப்ரெக்னென்ட் ஆக முடியும், அதை பண்ணுனா தான். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது பிசிஓடியில் ரெகுலர் இர்ரெகுலர்னு ரெண்டு ரெண்டு கேட்டகரி இருக்குது. PCOD நீர்க்கட்டி இருக்கும், ஆனால் பீரியட்ஸ் வந்து அவங்களுக்கு வரும், நார்மல் பீரியட் மாதிரியே வரும், ஆனால் அவங்களுக்கு ஓவுலேஷன் ஆகாது. வெறும் கர்ப்பப்பையோட சுவர் மட்டும் வளர்ந்து ஓவுலேஷன் ஓவுலேஷன் ஆகாமல் ஹார்மோன் வந்து இன்டியூஸ் ஆகும், ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் மட்டும் தூண்டுதல்னால வெறும் பீரியட்ஸ் வரும். இது வந்து ஓவுலேஷன் ஆகாமல் வரும் பீரியட்ஸ். இது வந்து PCOD இருக்கவங்களுக்கு ஒன்று வரும். இன்னொருத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹார்மோனே தூண்டாது. ஸோ அதனால் எண்டோமெட்ரியமும் அவங்களுக்கு பீரியடாக வராமல், எண்டோமெட்ரியம்ன்றது கர்ப்பப்பையோட சதை, அது கூட அவங்களுக்கு பீரியட்ஸாக வராது. நீர்க்கட்டியும் இருக்கும், ஹார்மோன் இம்பேலன்ஸும் இருக்கும், இரகுலர் இருக்கும். நீர்க்கட்டி இருக்கும், ஹார்மோன் தூண்டும், பீரியட்ஸ் ஆகும் ரெகுலராக. இந்த மாதிரி ரெண்டு விதத்தில் இருக்குது. மூணாவது ஒன்று என்னென்னா, அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா PCOD இருக்கும், PCOD நீர்க்கட்டிலாம் இருக்கும், ஆனால் ஒரே ஒரு எக்கு வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்து ஓவுலேஷன் ஆகி ப்ரெக்னென்ட் ஆவாங்க. இந்த மாதிரி தான் நான் என்னோடய செகண்ட் பேபிக்கெலாம் ப்ரெக்னென்ட் ஆனேன். எனக்கு தெரிஞ்சவங்களுமே இந்த மாதிரி நிறைய பேர் ஆயிருக்காங்க. இரகுலர் இருக்கும், ஆனால் குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தங்கிரும். அவங்களுக்கு என்னென்னா அந்த ஒரே ஒரு எக்கு வந்து வளர்ந்து அவங்களுக்கு வந்து வந்து ஓவுலேஷன் வந்து ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கேட்டகரி. ஸோ இந்த மாதிரி நிறையா விதத்தில் இருக்குது, ஒரு ஒரு பாடி ஒரு ஒரு மாதிரி. ஸோ வந்து இப்போ ஓவுலேஷன் எனக்கு ஆகணும், PCOD இருக்குது, எனக்கு ரெகுலர் இர்ரெகுலர் தவிர்த்து எனக்கு ஓவுலேஷன் ஆகணும், அதானே முக்கியம். பீரியட்ஸ் ரெகுலர் இர்ரெகுலர்ன்றதை தவிர்த்து ஓவுலேஷன் ஆகணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ PCOD இருக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து ஓவுலேஷன் ஆகணும்னா அந்த நீர் கட்டி சொன்னேன்ல, அந்த நீர் வந்து கரையணும். அந்த எக்கை சுற்றி இருக்கக்கூடிய நீர் கரைஞ்சாதான் எக்கு வளரும், எக்கு வளர்ந்து ரிலீஸ் ஆகும். அந்த ரிலீஸ் ஆகும்போது நீங்கள் கணவரோட சேரணும். சேர்ந்ததுக்கப்புறம் இம்ப்ளான்டேஷன் ஆனால் சூப்பராக ப்ரெக்னென்ட் ஆயிடுவீங்க. அந்த ரிலீஸ் ஆகிற எக்கு ஹெல்த்தாக இருக்கணும். இதுதான் பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ரெக்னென்ட்டாக பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து PCOD இருக்கும்போது அந்த நீர்க்கட்டியை சுற்றி இருக்க நீர் கரையணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ரெமிடிஸ் எடுக்கணும், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும். ரெமிடி வந்து வெந்தய டீ வந்து எடுக்கணும். உடம்புல இருக்க சர்க்கரையோட அளவை நீங்கள் குறைக்கும் போது நீர்க்கட்டியோட அந்த தண்ணியும் குறையும். ஸோ வெந்தய டீ எடுக்கணும், சுகர் டோட்டலாக அவாய்ட் பண்ணணும், கார்போஹைட்ரேட் அதிகமாக எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும். நல்லா வேர்க்க விறுவிறுக்க உங்கள் உடம்பு அசைச்சு கொடுக்கணும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த நீர்க்கட்டி கரையும். அதுக்கப்புறம் எக்கு க்ரோத் ஆகணும். நீர்க்கட்டி கரைஞ்சிருச்சா அந்த எக்கு க்ரோத் ஆகணும். எக்கு க்ரோத் ஆகிறதுக்கு அந்த கருமுட்டைக்கு தேவையான சத்து வேணும். இப்போ ஒரு செடி வளர்கிறதுக்கு தண்ணி வேணும், சன்லைட் வேணும். அதே மாதிரியே கரு வளர்கிறதுக்கு ஃபோலிக் ஆசிட் வேணும், ப்ரோட்டீன் வேணும், விட்டமின் சி, டி இதெல்லாம் வேணும். இதெல்லாம் எந்தெந்த உணவுகள் இருக்குன்னா ஃபோலிக் ஆசிட் வந்து பச்சை காய்கறிகள், சுண்டல் வகைகள், எக்கு, மீன், பாதாம் இதிலெல்லாம் இருக்குது. ப்ரோட்டீன் எதில் இருக்குன்னா ப்ரோட்டீன் பார்த்திங்கன்னா மீட்டு, சிக்கன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்கு, பயிறு வகைகள்லையுமே ப்ரோட்டீன்லாம் வந்து நிறைய இருக்குது. பன்னீர், மஷ்ரூம் இந்த மாதிரி. விட்டமின்ஸ் எதில் இருக்குது? சி, டி இதெல்லாம் ஃப்ரூட்ஸில் நிறைய இருக்கும். ஆரஞ்சு, நெல்லிக்காய் இந்த மாதிரி வந்து சிட்ரஸ் புளிப்பு இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸில் வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பேலன்ஸ்டான ஹெல்த்தியான டயட் வந்து எடுக்கணும். நட்ஸ் எல்லாம் இன்க்ளூட் பண்ணிக்கணும். ஸோ எக்கு வளர்ந்துருச்சா, வளர்ந்த எக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும்னா க்ளோ வாட்டர் வந்து எடுக்கணும். க்ளோ வாட்டர்ன்றது கிராம்பு தண்ணீர். இந்த கிராம்பு தண்ணீரை நீங்கள் வந்து ஓவலேஷன் ஆன இது பீரியட்ஸ் ஆன மூணாவது நாள்லேருந்து ஒரு இருபது நாளைக்கு எடுக்கணும். ஏன்னா இரகுலர் பிசிஓடியில் உங்களுக்கு எப்போ ஓவலேஷன்னு தெரியாது. ஸோ பீரியட்ஸ் ஆன தேர்ட் டேலேருந்து இருபது நாள் வரைக்கும் எடுக்கணும். டெய்லி காலையில் எடுக்கணும். நைட்டு நாலு கிராம்பு தண்ணியில் ஊற வச்சு காலையில் அதை லைட்டாக கொதிக்க வச்சுட்டு அந்த கிராம்பை எடுத்துகிட்டு தண்ணியை குடிக்கணும். வெந்தய டீ வந்து டெய்லி எடுக்கணும். ப்ரெக்னென்ட் ஆகிற வரைக்கும் முப்பது நாளும் டெய்லி எடுக்கணும் வெந்தய டீ. வெந்தய டீ இதே மாதிரி தான் நைட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை, ஹாஃப் ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சுட்டு காலையில் அதை கொதிக்க வச்சு வெறும் வயிற்றுல எடுக்கணும். வெந்தய டீ கண்டிப்பாக வெறும் வயிற்றுல எடுக்கணும். க்ளோ வாட்டர் நீங்கள் பிஃபோர் ஆஃப்டர் ஃபுட்டு எப்போனாலும் எடுத்துக்கலாம், மத்தியானத்துக்குள்ளே எடுக்கணும். ஸோ இப்போ வந்து எக் ரிலீஸ் ஆயிரும். இந்த மாதிரி எடு பண்ணும்போது எல்ஹெச் ஹார்மோன் இன்க்ரீஸ் ஆகும். எல்ஹெச் ஹார்மோன் இன்க்ரீஸ் ஆகும்போது ஓவலேஷன் வந்து ஆகும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு கருமுட்டை நீர் கரையிறதுக்கு சொல்லியாச்சு, எக்கு க்ரோத்துக்கு என்ன உணவுகள்னு சொல்லியாச்சு, எக் ரிலீஸ்க்கு என்ன பண்ணணும்னு சொல்லியாச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா சேரணும். என்னைக்கு சேரணும்னா பீரியட்ஸ் ஆன பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சாவது நாள் வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் வந்து கணவரோட இணையணும். ஏன்னா பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் எப்போ வேணாலும் PCOD இருக்கவங்களுக்கு ஓவலேஷன் ஆகும். ஸோ இந்த பத்து நாட்களில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நீங்கள் கணவரோட வந்து இணையணும். கணவரோட இணையும் போது ஆஃப்டர் இன்டர் கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் அப்படியே படுத்துருக்கணும், கால் சேர்த்து வச்சு சைடில். அப்படி இல்லைனா வால் அப்பு பொசிஷன் வந்து பண்ணலாம். காலை வந்து செவரு மேலே வச்சுட்டு சாஞ்சி எல் ஷேப்பில் உங்கள் பாடி இருக்க மாதிரி கொஞ்சம் காலை மேலே தூக்கி நீங்கள் வந்து பண்ணிக்கணும். இந்த மாதிரி பண்ணணும். இப்போ ஆஃப்டர் ஓவலேஷன் இம்ப்ளான்டேஷன் ஆகணும். இம்ப்ளான்டேஷனுக்கும் பார்த்தீங்கன்னா எண்டோமெட்ரியம் சுவர் நல்லா இருக்கணும், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி முக்கியம். எண்டோமெட்ரியம் சுவர் நல்லா இருக்கிறதுக்கு நீங்கள் ஃபோலிக் ஆசிட் எடுத்தீங்களா எக்கு க்ரோத்துக்கு ஃபோலிக் ஆசிட், ப்ரோட்டீன், விட்டமின், அதுவே வந்து பார்த்திங்கன்னா எண்டோமெட்ரியம் ஹெல்த்துக்கும் உங்களுக்கு ஹெல்ப் ஆகும்.
ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டின்னும் போது மாட்ரேட்டான வாக்கிங், ஆல்ரெடி பண்ணுற எக்ஸசைஸ், யோகா, இது எல்லாமே நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். பிஃபோர் ஓவலேஷன், ஆஃப்டர் ஓவலேஷன் தனித்தனியாக யோகா எக்ஸசைஸ்லாம் கிடையாது, அதே பண்ணுங்கள். ஆனால் ரொம்ப ஜம்பிங் மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி ரொம்ப குதிக்கிற எக்ஸசைஸ் வேணாம். ஸ்லோவாக ஸ்குவாட்ஸ்லாம் பண்ணுறதுனா ஸ்லோவாக பண்ணுங்கள், எல்லாமே ஸ்லோவாக பண்ணலாம், ரொம்ப குதிக்கிறது மட்டும் வேணாம். அதே மாதிரி வெயிட் லிஃப்டிங் பண்ண வேணாம். வெயிட் லிஃப்டிங் நம்ம யாரும் பண்ண மாட்டோம் பொதுவாக. அப்படியே பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா ஆஃப்டர் ஓவலேஷன் வெயிட் லிஃப்டிங் வந்து வேணாம். லாங் ட்ராவல் அவாய்ட் பண்ணணும். கணவரோட அந்த இருபத்தஞ்சாவது நாளைக்கு மேலே கணவரோட இணையக்கூடாது. ஹெல்த்தியான உணவுகள் எடுக்கணும். பாடி ஹீட் இல்லாமல் பார்த்துக்கணும். வாரத்தில் ரெண்டு நாள் ஆயில் பாத் வந்து எடுக்கணும். அவுட் சைடு ஃபுட்டு முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அது எப்படி இருக்கும்னு தெரியாது, நமக்கு ஒத்துக்காமல் போகிறதுக்கு, அலர்ஜி ஆகிறதுக்கு, வயிறு ஒத்துக்காமல் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவுட் சைடு ஃபுட்டு avoid பண்ணிக்கணும். அவுட் சைடு சாப்பிட்றதுனா நான்வெஜ் தவிர்த்து மற்றதெல்லாம் கூட ஓகே தான். மெயினாக அவுட் சைடு நான்வெஜ் வந்து ஆஃப்டர் ஓவலேஷன் சாப்பிடாதீங்க. அது எந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் என்னன்றது தெரியல. எனக்கு என்னைக்காவது சாப்பிட்றதுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்லாம். என்னைக்காவது சாப்பிட்லாம், ஒரு சேஃப்டிக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா சீரியஸாக நம்ம ட்ரை பண்ணுறோன்னும் போது எந்த விதத்துலேயும் நமக்கு உடம்புக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதை தானே நம்ம யோசிப்போம். அதே தான் நான் உங்ககிட்டயும் சொல்கிறேன். ஸோ ஓவலேஷனுக்கு அப்புறம் வேண்டாம். என்னைக்காவது சாப்பிட்றதுனா நான் சொல்கிற மாதிரி கொஞ்சமாக வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் வந்து என்னென்ன ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரான் எடுக்காதீங்க, நண்டு எடுக்காதீங்க. ப்ரான்னா இறால் எடுக்காதீங்க, நண்டு எடுக்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைனாப்பிள், பப்பாயா, மேங்கோ இந்த உணவுகள் வந்து வேணாம். மற்றபடி எல்லாமே நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். சீட் சைக்கிளிங்லாம் எடுக்கிறீங்கன்னா அந்த எள்ளுலாம் எடுக்கலாம். ஆஃப்டர் ஓவலேஷன் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பாசிட்டிவ் ஆகுற வரைக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஓவலேஷன் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. ரொம்ப கத்தி அழுறது, ஹைப்பர் டென்ஷன் அதுவுமே ஆஃப்டர் ஓவலேஷன் வேணாம். அதுவுமே இம்ப்ளான்டேஷன், ஏர்லி மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு என்ன சொல்லலாம், ஒரு அஞ்சு நாள் தள்ளி போனோடனே செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து நாற்பது நாளில் பீரியட்ஸ் ஆயிருக்கு, நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணாவது நாள் போல் செக் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு சிம்டம்ஸ் இருக்குது சீக்கிரம்னா நீங்கள் சீக்கிரமாகவே வந்து செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணி ஒன்ஸ் வந்து ரெண்டாவது கூட லைட்டாக வந்துட்டால் கூட, பிங்க் வந்துட்டால் கூட டாக்டரை போய் பார்க்கணும். ப்ரெக்னென்சி ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு டேப்லெட் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் நீங்கள் P C O D, irregular periods, egg growth ஆக மாட்டேது, ஓவலேஷன் ஆக மாட்டேது அப்படின்னு பிரச்சனை இருக்கவங்க பண்ண வேண்டியது. இதெல்லாம் ஆல்ரெடி நான் எல்லாமே சொல்லியிருக்கேன், எல்லாத்துக்கும் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் ஸ்டில் நிறைய பேர் இது கேட்குறீங்க. நேற்று ரெண்டு நாளாகவே நிறைய பார்த்தேன் நான், பிசிஓடி இருக்குது என்ன பண்ணணும், அதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னும் இதை பற்றிலாம் வந்து கிளியராக சொல்லணுன்னா நம்ம சேனலில் இருக்கக்கூடிய ப்ளேலிஸ்ட்டில் நம்ம சேனலை ஓப்பன் பண்ணி அதில் இருக்க வீடியோவெல்லாம் நிறைய கேளுங்க. ப்ரெக்னென்சி ஸ்டோரிலாம் நிறைய போட்டிருக்கேன் பிசிஓடிக்கு. நீங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணும்போது, ட்ராவல் பண்ணும்போது, குக் பண்ணும்போது பாட்டு கேட்குற மாதிரி அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்களே பத்து பேருக்கு டிப்ஸ் ரெமெடிஸ் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு நான் கிளியராக சொல்லியிருக்கேன். ஸோ வந்துட்டு எல்லா டவுட்டுக்குமே ஆன்சர் இருக்குது. இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.